ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் எங்கே வந்திருக்கோன்னா ஊத்தங்கரை தாண்டி பாம்பன் டேமுக்கு வந்திருக்கோம் காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டேம்னா நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன், நிறையா ஒரு பார்க் இருக்கும், அட்லீஸ்ட் கடைங்களாவது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. பட் ஆனால் இந்த டேமில் அப்படி எதுவுமே கிடையாது. இந்த டேம் கொஞ்சம் ரொம்ப சின்ன டேம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸு யாரும் ரொம்ப இல்லை. ஏன்னா இங்கே இன்றைக்கி ஒரு கஸ்டமர் இருந்தாங்க ஊத்தங்கரை தாண்டி மிட்டாப்பள்ளின்ற ஊரில். அங்கே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டு நம்ம ஈவினிங் பேமெண்ட்னாங்க. சரி பக்கம் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்தோம். இங்கே வந்துட்டு ஒர்க் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த கோயிலுக்கு தாண்டிங்கன்னா அந்தாட்ட என்ட்ரன்ஸு பார்க்குறீங்க இல்லைங்களா எப்படி இருக்குன்னு ஏரியா. உட்காரத்துக்கு இடமே இல்லை, எந்த ஒரு கடையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு கப்பு பாட்டிலுங்க இதுதான் இருக்குது. தெரியுது நீங்கள், டேம் ஃபுல்லாகிடுச்சு காய்ஸ். நம்ம அங்கே போய் பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஏன்னா வெயிலாக இருந்துச்சு இவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துருந்தோம். பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை. வந்ததே காலைல ஒரு 10 பேர் தான் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டாங்க. பட் இது மாதிரி ஏன்னா ரோடும் சரியில்லை. உங்களுக்கு ரோடு காமிக்கிற எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி வாங்க நம்ம போய் நம்ம டேமில் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். பார்க்குறீங்களா, அழகாக நடுவில் ஒரு சிலை இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து இப்படி வந்தாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக டேம். பார்க்குறீங்களா, இதெல்லாம் இந்த சைடு தான் பார்க்கு. பட் ஆனால் க்ளீனாகவே இல்லை. இந்த சுவரை பார்த்தீங்கன்னாவே உள்ற மாதிரி தான் இருக்குது சாய்வாக. உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியும்னு நினைக்கிறேன். சென்டரில் நடக்கிறேன் இல்லைங்களா, அந்த நடப்பாதையில் ரைட் சைடில் இருக்கிற சுவரை பார்த்தீங்கனாலே தெரியும் சாஞ்சின்னு தான் இருக்குது சொல்கிற மாதிரி. சின்ன டேம் தான் போல் தெரியுது இல்லைங்களா காய்ஸ்.
பார்க்குறீங்க இல்லைங்களா, இது எல்லாமே ரெண்டா பக்கமும் உடஞ்சி நிற்குது செவுரு. அது இல்லாமல் ஒரு பக்கம் சாய்வாக இருக்குது. எப்போ விழுன்னு சொல்ல முடியாது, அந்த நிலைமையில இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 10 மணி ஆக போகுது. இங்கே யாருமே ஒர்க்கர்ஸே இல்லை போல். வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து நாமளும் உள்ளே வந்துட்டோம். ஏன்னா டோக்கன் போட்டு தான் டேமுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. பட் இங்கே யாருமே இல்லை, அதனால் டேரெக்டாக வந்துட்டோம். பார்க்குற இல்லைங்களா, இந்த இடம்லாம் முள்ளு செடியாக இருக்குது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா காவா மாதிரி தண்ணி போகணும் வெளியே, அந்த இடம் தான் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தண்ணி வெளியே போகும்போது சூப்பராக இருக்கும் காய்ஸ்.
தண்ணி எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் எதுவும் வரல. ஆனால் பட் நான் தண்ணி பார்த்தீங்கன்னா தேங்கி இருக்கிறதுனால அது மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரொம்பிடுச்சு டேமு. தெரியுது இல்லைங்களா, நம்ம இங்கே உக்காண்ட்ருக்கோம். இதுதான் டேமோட அந்த மெயின் ரூமு. எவ்வளோ பெரிய ஜென்ரேட்டர் பாருங்கள், திம்டோண்டு தாங்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், இதுதான் பைபாஸு, புது பாலம்.
மதகு பார்த்தீங்கனாலே இதில் ஒரு 5 மதகு தான் இருக்குது. 1 2 3, 3 பெரிய சின்ன சின்ன பாலம் கட்டின்னுக்கிறாங்க. மதகு ஒரு 5 மதகு இருக்குது. தெரியுது இல்லைங்களா? தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியே போகுது. ஆக்சுவலாக திறந்து விடணும், பட் ஆனால் திறந்து விடலை. திறந்து விட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூணுத்துலேருந்துமே லீக் ஆகுது. அதுவும் அந்த 4வது மதகுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகவே தண்ணி லீக் ஆகுது. தெரியும் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா. அந்தாட்ட போகலாம் நம்ம அந்தாட்ட, பட் ஆனால் வேணாம், ரிஸ்க் எதுக்குன்னு. இங்கே வழி பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கும் வழி இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காவாய் இருந்துருக்குது வழி தண்ணி போகிறதுக்குன்னு. பட் ஆனால் இப்போ எதுவுமே அவங்க மெயின்டைன் பண்ணாமல் எல்லாமே பராமரிப்பே இல்லை. இதுக்கான ஒரு ஃபண்டு கிண்டெல்லாம் வந்து எங்கே போச்சுன்னே யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. ஒரு டேமுக்கான இதே கிடையாது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற செவுரு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கீழே விட்ற மாதிரி தான் இருக்குது. தெரியுது இல்லைங்களா? மேலே பாம்பாறு அணைன்னு இருக்குது. பாம்பன் டேமுன்னு வாங்க மேக்ஸிமம் இருக்கிறவங்களாம். பாம்பாறு அணை. தண்ணி பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் கெப்பாசிட்டியே வந்துடுச்சு. இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் பார்த்தீங்கன்னா திறந்து விட்டுருவாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தேக்கு மரம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க போட்டிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணங்க ஐஸ், டேம்னா நிறைய கூட்டம் இருக்கும், கடை இருக்கும், பார்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த டேமோட ரெண்டு சைடுலுமே பார்த்தீங்கன்னா முள்ளு செடி தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பக்கமும் பார்த்துருப்பீங்க, பாருங்கள் தெரியுது இல்லைங்களா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா முள்ளு செடி ஒரு தூர் வாராமல் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய இது. இது இன்னும் கொஞ்சம் தூர் வாரியிருந்தாங்கன்னா இன்னும் கூட சேமித்து வச்சுருக்கலாம் தண்ணியை. ஸ்டெப்ஸு கூட இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் உத்தியோகம் கவர்மெண்ட் உத்தியோகம் தான். இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:30 மணிக்கு வராங்க. போனால் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எங்கே இருக்குன்ட்டுன்னு.
ஜென்ரேட்டர் ரூமு. ஏன்னா ஒரு டேம் தண்ணி ரொம்பி போகுது, டைமுக்கு வரலான்னு கூட இல்லை. கிட்டத்தட்ட 10 o'clock வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 12 o'clock ஆக போகுது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் தண்ணி ரொம்பி போகும்போதே அந்த கதி. நான் தண்ணியெல்லாம் இல்லைன்னா எந்த கதி பார்த்துக்கோங்க. தெரியுதுங்களா? இதோட சுவர் ரெண்டா பக்கமும் சாயுது. இது இங்கே நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டு இருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி அங்கே சாஞ்சிட்ருக்கு. ஒரு டேமுக்கான அந்த ஃபீலே இல்லை காய்ஸ். தண்ணி ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு தண்ணி நல்லா இருக்குது. கேஆர்பி டேமில் அன்றைக்கி பார்த்தேன், ஃபுல்லாக பாசியாக இருந்துச்சு. அதை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவோ பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம திருவண்ணாமலை டு கிருஷ்ணகிரி ரோட்டில் தான் இருக்கோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ கிட்டத்தட்ட இது ஒரு 1.5-2 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோடே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வெரி வெல் ரோடு போட்டது ரொம்பவே பெட்டராக இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் ஆனால் இங்கே ஒரு மரம் கூட இல்லை காய்ஸ். இப்போ நான் வந்து நிற்கிறது கிட்டத்தட்ட அந்த டேம்லேருந்து வர ஒரே ஒரு நடுவில் ரெண்டா பக்கமும் மரமே இல்லை. ஆக்சுவலாக போக போக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி வரைக்கும் இது, அதாவது தொகரப்பள்ளி வரைக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் ஜெகதேவி வரும் உங்களுக்கு ஃபாரஸ்ட்டு, மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ரோடு மட்டும் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. பட் ஆனால் மரமே இல்லை. தெரியுது இல்லைங்களா ரோடு? இது ஊத்தங்கரை உள்ளே போகிறது, இது கிருஷ்ணகிரி முன்னாடி போகிறது. ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது கைஸ். பட் ஆனால் மரம் தான் இல்லை. திருவண்ணாமலைக்கு நீங்கள் ரெகுலராக போகிறவங்கன்னா இந்த ரோடு வந்து போயிருந்தீங்கன்னா தெரியும் இந்த ரோடு இப்போ எவ்வளோ வரேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிலாவில் நடக்குவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்துச்சு இந்த ரோடு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் thank பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த டேம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஏரியாவில் டேம் இருந்தால் சொல்லுங்கள் காய்ஸ். இந்த சரௌண்டிங்கில் யாருனா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் guys. Thank you, bye bye. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.